தாய்மார்களே,
ஹலோ, வந்திருக்கும் பெரியோர்களே ஐயா தாய்மார்களே, நக வணக்கங்கள் சொல்லி வரோம். தன்னே நானே பொடுதானே நானே.
வணக்கங்கள் சொல்லி இருப்போம். தன்னே நன்னானே தானே நன்னானே.
கூட்டிருக்கும் இளைஞர்களே ஐயா தாய்மார்களே ஐயா இளைஞர்களே, தா தா தா.
குடியிருக்கும் சிறியர்களே இங்கே தாய்மார்களே,
கூட்டிருக்கும் பெரியோர்களே ஐயா தாய்மார்களே ஐயா இளைஞர்களே, நாங்க கும்பிட்டு தாடி பணிந்தோம். தன்னே நானே பொடுதானே நானே போறா.
தன்னே நன்னானே தானே நன்னானே போறா.
வந்திருக்கு
வந்திருக்கும்
வந்திருக்கும் பெரியோர்களே ஐயா தாய்மார்களே ஐயா இளைஞர்களே ஐயா சகோதரர்களே, நாங்க வணக்கங்கள் சொல்லி வரோம். தன்னே நன்னானே போடுதானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஏ தன்னே நன்னானே
நாடகத்தான் ஆரம்பிச்சாச்சு,
போறா நாடகந்தா.
நாடகம்தான் ஆரம்பிச்சாச்சு ஐயா ஆரம்பிச்சா. நாங்க உங்க தெய்வம் வேணுமுங்க. தன்னே நன்னானே போடுதானே நன்னானே ஏ தன்னே நன்னானே ஏ தானே நன்னானே. என்ன பாடுறேன்னே யாருக்குமே புரியாது, புரியல. மச்சான் முருகன் நல்ல மைசெட்டு. உங்க மைசெட்டுக்கு விளம்பரமே தேவை கிடையாது. ஊரு ஊரா கொலா கட்டினீங்கன்னு ஒரு கொலா கட்டினியா, வாழ்த்துக்கள். அருமையான மைசெட்டு, அருமையான கூட்டம். ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த அரச குலம் மேடைக்கு வந்து. மேடையில் பின்னாடி பாத்ரூம் கட்டினதுக்கு நன்றி ப்ரோ, நன்றி. பாத்ரூம் கட்டினது நன்றி. தண்ணி வரலையே, தண்ணி வரல ப்ரோ, தண்ணி வரல. வாளியை வச்சிருக்கீங்க, வாளி ஓட்டை. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் அதிகாரி கிடையாது. அதுலேயும் பெட்டிக்காரெல்லாம் வேண்டான்னா ரெண்டு மூணு கிலோ இருக்கும். அதால எலட்சமே தாண்ட முடியாது, கோப்பையிலே விழுவேன். ஓ மூஞ்சில முழிச்சிட்டு தான் பரிசம் போடணும். இப்படி ஒரு மண்டையாடா தேன்றாட் நக்குனது மாதிரி.
ஆஹா
ஆஹா, இந்தாங்க மிஸ்டர் முட்டை போண்டா தெக்கோவங்க மச்சான். சாமியை நிப்பாட்டி விட்டு மற்ற வேலையை போவோம். ஹலோ, அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை தந்தை நான் வணங்கி
அரசோலா சின்ன கருப்பனை தான் வணங்கி
அரசர்குலம் சின்ன கருப்பனை நான் வணங்கி.
அரசகுலம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி நமக்கு சின்ன கருப்பு குடி இருக்காரு குங்கும பொட்டழகி பொல்லாத சின்ன கருப்பு
வாடா.
அழுயர விச்சருவா அசையாதடா சின்ன கருப்பு வெள்ளி புடியருவா
டாய்.
உன் காலுக்கு சலங்கையிட்டு
ம்
என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு சின்ன கருப்பும் சேர்ந்துக்கிட்டு இந்த மக்களை காமாடு தலமாடு காக்குது சாமி.
எந்திரா. ம் கருப்பு
அன்னை தந்தை தான் வணங்கி உள்ளே
அன்னை தந்தை நான் வணங்கி.
அன்னை தந்தை தான் வணங்கி அரச ஓலா என் பொல்லா பய சாமி
கருப்பு
கருப்பு வணங்கி
அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி.
அரசகுலம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி அரசகுலம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி
அரசர்குர கிராமத்திலே ஏ கட்டான கட்டழகி
நமக்கு சிலக்கறி குடியிருக்கா குங்கும பொட்டழகி சிலக்கறி அம்மா
வாடா. ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
அஞ்சு சட பரசி வர சிலக்காரி அம்மா உனக்கு அழகு சடையும் தோரணையிட அமோய்.
அஞ்சு சட வரிசை வாரே.
அஞ்சு சட பரசி வர அரச குல சீலக்காரி அம்மா உனக்கு அழகு சடைய தோரணையிட
உனக்கு அழகு சடையில் தோரணையிடே.
கேட்டவரம் தந்துருமா ஏ சாமி,
கேட்டவரம் தந்திடுமா ஏ சாமி,
கேட்டவரம் தந்துருமா ஏ சாமியே.
கேட்டவரம் தந்திடுமா ஏ சாமியே. ஒரு ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
போடுறா.
வாடை அடிக்குதடி உள்ள வடகாத்து வீசுதடி, அருள்வாக்கு சொல்லுதடி இந்த சாமி.
வாடை அடிக்குதடி, வடகாத்து வீசுதடி. ஹே, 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 ஹே.
வாடை அடிக்குதடி வடகாத்து வீசுதடி புள்ள வடகாத்து வீசுதடி.
வடகாத்து வீசுதடி.
தா கிச்சரா கிச்சரா கிச்சரா.
போடுறா. வடகாத்து வீசுதடி, வடகாத்து வீசுதடி.
கேட்ட வரம் தந்துருமா ஏ சாமி, கேட்ட வரம் தந்துருமா ஏ சாமி.
அமோ
டேய்
கேட்டவர் தந்துடுமா ஏ சாமி. ஹே, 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 ஹே. வாடா.
ஆளுயர விச்சருவா அசையாது கீநாட்டு எங்க இருப்பேன் வெள்ளி புடியருவா.
அழு இரவி சருவா. ஹே, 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 ஹே.
ஆளுயர விச்சருவா அலறுதுடா பதினெட்டு படியில அலறுதுடா வாருவா. இந்த அரச குலத்துல என் சின்ன கருப்பேன் புடியருவாடா.
வாடா. அழு இரவி சருவா அசையாது புடியருவா கருப்பு அசையாது புடியருவா.
அழுயர விச்சருவா அசையாது கருப்பே புடியருவா. இது பொல்லாத சாமிடா, நாயத்துக்கு கட்டுப்பட்ட இந்த சாமி அரச குலத்துல ஒரு திரண்டிருச்சு உள்ளே
கருப்பு ஆமா நாய் ஊரு திரண்டிருச்சு.
ஒரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமைய ஆகிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையும் ஆயிருச்சு புல ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
ஏ நாடு திரண்டிருச்சு ஏம்மா அம்மா.
நாடு திரண்டிருச்சு அரச குல நாடு திரண்டிருச்சு.
நாடு திரண்டிருச்சு அரசர் குலங்காமோ.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
போறா ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா. ஓ.
நன்றி நன்றி.